கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த காலை வேளையிலேயும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த நாளில் கூட நமது சிந்தனைக்காக ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 60வது அதிகாரம் அதனுடைய 19, 20 ஆகிய வசனங்கள். இனி சூரியன் உனக்கு பகலிலே வெளிச்சமாயிராமலும் சந்திரன் தன் வெளிச்சத்தால் உனக்கு பிரகாசியாமலும் கர்த்தர் உனக்கு நித்திய வெளிச்சமும் உன் தேவன் உனக்கு மகிமையுமாய் இருப்பார். அடுத்த வசனம், உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போம். ஆமேன். கர்த்தர் நல்லவர். இந்த காலை வேளையிலே கூட சூரியன் இனி உனக்கு பகலிலே வெளிச்சமாயிராமலும் சந்திரன் தன் வெளிச்சத்தை உனக்கு பிரகாசியாமலும். எழுத்தின்படி நமக்கு வெளிச்சத்தை தருவது பகலிலே சூரியன், இரவிலே சந்திரன். இங்கே கர்த்தர் சொல்லுகிறார், இனி சூரியன் உனக்கு வெளிச்சமாக இருக்காது, சந்திரனுடைய வெளிச்சமும் உனக்கு வெளிச்சத்தை தராது. ஆனால் கர்த்தராகிய நான் உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பேன் என்று கர்த்தர் இந்த காலை வேளையிலே நமக்கு வாக்கு பண்ணுகிறார். ஆமேன். பல சூழ்நிலைகளிலே இருளான வாழ்க்கை. ஆனால் இந்த வருஷத்தின் ஆரம்பத்தில் கூட சில நேரங்களில் இன்னும் சில விடிவு காலங்கள், சில வெளிச்சத்தை பார்க்காத அனுபவங்கள் வாழ்க்கையிலே காணப்படலாம். பொருளாதாரத்திலே ஒரு இருள், சரீர பலவீனம், அது ஒரு இருள், இருளான ஒரு அனுபவம். எந்த ஒரு மாற்றத்தையும் காண முடியலை. எப்போ நான் வெளிச்சத்தை பார்ப்பேன்? கடன் பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனை. இன்னும் பல காரியங்கள், படித்துவிட்டு வேலை இல்லாத விஷயங்கள், பிள்ளைகளுடைய திருமண காரியங்கள் தடைபட்டு இருக்கிறதான அனுபவங்கள், இன்னும் திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாமல், இப்படி பல சூழ்நிலைகளிலே பல காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு இருளாக காணப்படுகிறதான ஒரு அனுபவம். எழுத்தின்படி நம்ம நம்பி இருக்கிறது வெளிச்சத்தை தருவதற்கு சூரியன் பகல்ல, நைட்டு சந்திரன். நான் கர்த்தர் சொல்லுகிறார், இல்லை இல்லை, ஹல்லேலூயா. நம்ம நம்பி இருந்த பல அனுகூலங்கள், நம்ம எதிர்பார்த்திருந்த பல காரியங்கள், இந்த நபரை நம்பினா வெளிச்சமாக இருக்கும், இந்த இடத்துக்கு போனால் எனக்கு ஒரு அனுகூலம் கிடைக்கும், இந்த இடத்திற்கு போனால் எனக்கு ஒரு உதவி கிடைக்கும் என்று உலகத்தில் பல பேரை நம்ம நம்பி இருந்திருக்கலாம், சார்ந்திருக்கலாம். இவங்க எனக்கு அனுகூலமாக இருப்பாங்கன்னு. ஆனால் கர்த்தர் இந்த காலை வேளையில் சொல்கிறார், நம்பினவங்க எல்லாம் நமக்கு அஸ்தமித்த ஒரு நேரம். ஆமேன். எல்லாம் கைவிட்டு போன நேரம், எல்லாரையும் நம்பி நம்பி ஏமாந்து போன நேரம். ஆமேன். யார் யார் உதவுவாங்க, யாருடைய கரத்திலிருந்து ஒரு வெளிச்சம் கிடைக்கும், யாருடைய பார்வையில் எனக்கு ஒரு இரக்கம் கிடைக்கும் என்று பார்த்திருந்த நாட்கள், நேரங்கள், காலங்கள், மாதங்கள், வருஷங்கள் கூட இருந்திருக்கலாம். அதெல்லாம் கடந்து போய் ஒருவேளை வேதனையோடு விரக்தியோடு இந்த நாட்களில் இருப்பீங்கன்னா, அன்பான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார். ஆமென். நம்பினவங்க எல்லாம் சூரியனை போல நம்பினவங்க. நமக்கு தெரியும் சூரியன், அதை நம்ம கரெக்டாக 100க்கு 100 நம்ம நம்புவோம். ஏன் தெரியுமா? அது டெய்லி காலையில் நம்ம வந்து வானத்தில் அது உதித்து நமக்கு வெளிச்சத்தை தரும், பிரகாசத்தை தரும். அதே மாதிரி நைட்டு சந்திரன் அது தானாகவே கர்த்தருடைய சிருஷ்டிகள் எல்லாமே அதன் அதன் பணிகளை அது அழகாக செய்து கொண்டிருக்கும். ஆமென், ஹல்லேலூயா. இது இப்படி இருக்க, எழுத்தின்படி இப்படி இருக்க, இன்னொரு பக்கம் இதே மாதிரி பலரை நம்ம 100க்கு 100 நம்பி ஏமாந்து போயிருக்கலாம். ஹல்லேலூயா. இந்த இடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று இல்லை இல்லை, இந்த காலை வேளையிலே பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட சொல்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. ஒத்தாசை வருகிற அந்த பர்வதத்தை நோக்கி பாருங்க. வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து ஒரு தேவ பிள்ளைக்கு ஒத்தாசை வரும். ஆமென். எல்லாமே இருளடைந்து இருக்கிற அந்த நேரத்தில் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பேன். ஆமென். சூரியன் கூட ஒருவேளை அஸ்தமிக்கலாம். ஆமென், ஹல்லேலூயா. சான்ஸே இல்லை. ஆனால் அப்பேற்பட்ட நபர்கள், ஆமென், அந்த அளவுக்கு 100க்கு 100 நம்பி இருந்தவங்க கூட கைவிடும் போது, ஆமென், ஹல்லேலூயா, கர்த்தர் இந்த காலை வேளையில் சொல்கிறார், ஹல்லேலூயா, நான் உனக்கு நித்திய வெளிச்சமாக இருப்பேன். நித்திய வெளிச்சம் என்று சொல்லும்போது அந்த வெளிச்சம் எடுபடாது, எப்பவுமே வெளிச்சமாக இருக்கும். ஆமென். அடுத்த வசனத்தில் உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, சந்திரன் இனி மறைவதும் இல்லை, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார். அடுத்த வசனத்திலும் நித்திய வெளிச்சமாக கர்த்தர் இருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போம். ஆமென். இதுவரை துக்கப்பட்டு இருந்தீங்கன்னா கர்த்தர் இந்த காலை வேளையிலே உங்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்ற வல்லமை உள்ளவர். யார் யாருடைய வாழ்க்கையிலே கர்த்தர் நித்திய வெளிச்சமாக இருப்பார் என்று நம்பி விசுவாசிக்கிறீங்களோ அந்த நபருடைய வாழ்க்கையிலே ஹல்லேலூயா உங்கள் துக்கங்கள் முடிந்து போகும். ஆமென், ஹல்லேலூயா. அஸ்தமிக்காத சூரியன் என்று ஒன்று இருக்குன்னா அது நீதியின் சூரியனாகிய கிறிஸ்து மாத்திரமே. ஆமென், ஹல்லேலூயா. எங்கிருந்தாவது ஒரு வெளிச்சம் எனக்கு கிடைக்காதா என்று ஏங்கி தவித்த தேவ பிள்ளைகளை இந்த காலை வேளையில கர்த்தரை நம்புங்கள். அவர் நித்திய கன்மலையாயிருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. அவர் உங்களுக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார். அந்த நீதியின் சூரியன் இனி உங்கள் வாழ்க்கையிலே அஸ்தமிக்காது. ஆமென், ஹல்லேலூயா. அது மறைவதும் இல்லை. உங்கள் துக்க நாட்களை கர்த்தர் மாற்றுவார். துக்க நாட்கள் என்றோடு முடிந்து போகும். ஆமென். அவர் உங்கள் துக்கங்களை சந்தோஷமாக மாற்றுகிற தேவன். விசுவாசிக்கிறீங்களா? இந்த காலை வேளையில கண்களை மூடி ஜெபிப்போமா? தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்கு ஸ்தோத்திரம். அப்பா, ஏதோ ஒரு சூழ்நிலையில் உலகத்தில் பல மனிதர்களை எதிர்பார்த்து, பல இடத்துல அனுகூலங்களை எதிர்பார்த்து தோற்று போய் எல்லா சூரியன்களும் எல்லா ஒத்தாசைகளும் அஸ்தமித்த நிலையில் இருளான வாழ்க்கையில் இருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஏசப்பா உம்மை நம்பி காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு நீதியின் சூரியனாகிய நீர் உதிப்பீராக. ஒவ்வொரு குடும்பங்களிலும் ஒவ்வொரு நபருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் நித்திய வெளிச்சமாயிருப்பீராக. துக்கங்களை மாற்றுங்க ஆண்டவரே. என்றோடு துக்கங்கள் முடிந்து போகட்டும் அப்பா. ஒரு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் வெளிப்படட்டும். கர்த்தர் அப்படி செய்ய போகிற கிருபைக்காய் நன்றி. இந்த வார்த்தைகளை கேட்கிற பிள்ளைகளை பலப்படுத்துங்க, தைரியப்படுத்துங்க. கிருபை கூட இருக்கட்டும். ஆசீர்வதி. இயேசுவின் மூலம் ஜெபத்தை கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.